ஒவ்வொருவரையும் இந்த நல்ல வேளையிலே அன்புடன் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாத நாளாக இருக்கும், அற்புதத்தின் நாளாக இருக்கும் என்று சொல்லி Voice of Harvest YouTube channel மூலமாக, ஹார்வெஸ்ட் மிஷன் திருச்சபை மூலமாக உங்களை வாழ்த்துவதோடு கூட உங்களுக்குரிய வாழ்த்துகளையும் விண்ணப்பங்களையும் நான் ஏறெடுக்கிறேன். தேவன் தாமே ஒவ்வொருவரும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். இந்த நாள் அற்புதத்தினால், வெற்றியினால், நேர்த்தினால், ஏனென்றால் இந்த நாளை கர்த்தர் உங்களுக்காக எனக்காய் படைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, நேற்று இருந்தவர்கள் இன்றைக்கு இல்லை. எத்தனையோ வியாதியோடு கூட பிரச்சனையோடு இருக்கிற நேரம் ஆண்டவர் கிருபையால் இந்த நாளை எங்களுக்கு கொடுத்து, ஜீவனை கொடுத்து, நன்மை செய்ய, அற்புதம் செய்ய, மற்றவருக்காக மன்றாட ஆண்டவர் இந்த நாட்களை கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் கொஞ்சம் தொடர்ந்து பாருங்கள். இந்த நாளும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கடந்து செல்ல போகிறோம். நீங்கள் கர்த்தர் பேசியதை கொண்டு தெரிவியுங்கள், ஆஹ் மற்றவர்கள் தெரியப்படுத்துங்கள். இது மற்றவருடைய வாழ்க்கையை அற்புதத்தை உண்டாகும். ஆமென். இந்த அறுவடை சத்தம் இந்த பணியிலே தேவன் மகத்துவமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். அநேகர் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள், அநேகர் கர்த்தருடைய வார்த்தையை திடப்படுகிறார்கள். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இது ஆசீர்வாதமாக இருக்கும் என்று. ஒரு பதினைந்து நிமிடங்கள் அதுக்குள்ளாக நாம் ஒரு சின்ன தியானத்தில் கடந்து செல்ல போகிறோம். பிரியமானவர்களே, கடந்த ஞாயிறு முதலாம் தேதியிலே நாம் நாம் தியானித்தோம். சங்கீத புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் உயர்ந்த அடைக்கலமானவர். ஆமென். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த உலகத்திலே சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். இந்த சங்கீதத்தை பாடியது கிட்டத்தட்ட சங்கீதங்களில் நாற்பதுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பாடியிருக்கிறார்கள். நாம் வாசித்த இந்த சங்கீதம் கோராகின் புத்திரரிலே அன்றைக்கு இந்த பாடல் குழு தலைவருக்கு உபயோகிக்கப்பட்ட ஒரு சங்கீதம் இது. அவன் சொல்லுகிறான், எப்படி என்ன சொல்லுகிறான் என்றால், இந்த உலகத்திலே பூமி நிலை மாறி மலைகள் சாய்ந்து நடுச்சமத்தில் சாய்ந்து போனாலும், ஜனங்கள் தந்து தத்தளித்து ராஜ்யங்கள் கொந்தளித்து ஜனங்கள் விருதாவாய் போய் இந்த பூமி நிலை மாறி போனாலும், இந்த உலகம் இயற்கை மாறி போனாலும், அவன் கோராகி புத்திரருக்கு பாடக தலைவர் சொல்கிறான், நமக்கு சேனைகளின் கர்த்தர் நமக்கு நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் உயர்ந்த அடை. ஏன் சேனைகளின் கர்த்தர்? பிரியமானவர்களே, சில வருட நம்ம வாழ்க்கையிலே பலவிதமான சூழ்நிலைகள், போராட்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், அந்த நாட்களில் கோராகின் புத்திரர்களே அப்படிப்பட்ட காரியங்கள் நடந்திருக்கலாம். ஆனாலும் சேனைகள் படைகளின் தெய்வம் நம்மோடு இருக்கிறார், இராணுவங்களின் தெய்வம் உங்களோடு கூட இருக்கிறார். அது மாத்திரமல்ல, யாக்கோபின் தேவன் இந்த சங்கீதம் எழுதப்பட்ட காலங்களில் யூதர்களுக்குள்ளே யாக்கோபை குறித்து ஒரு பெரிய மகிமை இருந்தது. யாக்கோபு இந்த பேரை சொன்னாலே ஆசீர்வாதம், யாக்கோபு பேரை சொன்னாலே ஒரு பெருமை என்பதை போல அதான் சொல்லுகிறான், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். அவை இந்த நாடு அதைத்தான் நாங்கள் பார்த்தோம். இந்த பதினோராம் மாதம் வாக்குத்தத்தமாய் கடந்து சென்றோம். அவர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருப்பார். இப்படிப்பட்ட சூழ்நிலை எப்படி இருப்பார், யாருக்கு இருப்பார் என்று பார்த்தோம். நாங்கள் பார்த்தோம், பத்தாம் வசனம், நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் பத்தாம் வசனம் சொல்லுது, அமர்ந்திருந்து நானே தேவன் அறிந்து கொள்ளுங்கள், நான் பூமியிலே உயர்ந்திருப்பேன், ஜாதிகளுக்கு உயர்ந்திருப்பேன் என்று. ஆகவே தேவ சமூகத்திலே அமர்ந்திருந்து நாம் அவரை அறிந்து கொள்வோமாயிருந்தால், பொறுமையாயிருந்து வார்த்தைகளில் நடப்போமாயிருந்தால் நிச்சயமாய் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். ஆமென். சங்கீத புத்தகத்தை பாருங்க, முதலாம் சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதத்திலே சங்கீதம் முதலாம் வசனம் சொல்லுகிறது, என்ன சொல்கிறது? தேவன் நமக்கு அடைக்கலம். உண்மையாகவே இது சொல்லப்பட்ட ஒரு அர்த்தம் என்னென்றால், தேவன் நமக்கு அடைக்கலம் அப்படின்னால் என்ன? பழைய பழைய பட்டிலே இஸ்ரவேலர்களே அடைக்கல பட்டணங்கள் இருந்தது. அதாவது அதாவது என்ன? ஒருவன் தலை கை பிசகி தவறு செய்தால், ஒரு கொலை செய்தால், ஒரு பாவம் செய்தால், அவன் குற்றம் நிரூபிக்கப்படும் வரை அவன் போய் தங்கி இருக்கக்கூடிய, ஒளிந்து கொள்ளக்கூடிய ஒரு பட்டணம் தான் அடைக்கல பட்டணம். இங்கே அடைக்கலம் என்று சொல்வது என்ன? ஆபத்துக்கு, நம்முடைய பிரச்சனை மத்தியிலே, கண்ணீர்கள் மத்தியிலே, உபத்திரவத்து மத்தியிலே, சோதனை மத்தியிலே, வேதனைகள் மத்தியிலே, தனிமை மத்தியிலே நாம் ஒளிந்து கொள்ளக்கூடிய ஒரே இடம் தேவனுடைய அடைக்கலம் மாத்திரமே. ஆமென். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே மனிதர்களுக்குள்ளே நாம் ஒளிந்து கொள்ள முடியாது. அன்னைக்கு ஒரு அம்மா சொன்னாங்க, அவர்கள்ட்ட நான் என்னுடைய கதையை சொல்லி ஒரு ஆறுதல் கிடைக்கும், ஒரு ஒளிவு, ஒரு மறைவு, ஒரு தேறுதல் கிடைக்கும் நினைக்கிற நேரம் அந்த அம்மா என்னுடைய கதையை ஊரெல்லாம் சொல்லிவிட்டார்கள். பிரியமானவர்களே, மனிதர்களால் நமக்கு அடைக்கலம் கிடைப்பதில்லை. நம்முடைய பணம் நமக்கு அடைக்கலம் தருவதில்லை. சில சொத்துக்கள், சுகங்கள், நம்முடைய அனுபவங்கள், நம்முடைய திறமைகள், நாம் படிக்கிற கல்வி, இவைகள் நமக்கு அடைக்கலம் இல்லை. நிரந்தரமான அடைக்கலம் யாக்கோபின் தேவன். அவர் முதலாவது நாம் ஒளிந்து ஓடி கொள்ள கொள்ளக்கூடிய ஒரே இடம் யாக்கோபின் தேவன். நீங்கள் வேறு மதத்தவர்களா இருக்கலாம், எந்த மதமா இருந்தாலும் பரவாயில்லை. அருமையான சகோதரனை, சகோதரியே, தேவ பிள்ளைகளை, விசுவாசிகளை, ஊழியக்காரர்களை, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஓடி ஒளிந்து கொள்ளக்கூடிய ஒரே இடம் யாக்கோபின் தேவனுடைய அடைக்கலம் தான். அல்லேலூயா. அவர் பட்சபாதம் பார்க்காதவர், அநீதி செய்யாதவர், நீதி செய்கிற தெய்வம், எல்லாரையும் ஒன்றாய் நேசிக்கிற தெய்வம், ஒருவருக்கு கொஞ்சம் கொடுத்து இன்னொரு கூட கொடுக்கிற தெய்வம் அல்ல. அவர் யாரு எந்த மத இன மொழி இருந்தாலும் உண்மையை நேசித்து அவர்களுக்கு அற்புதம் செய்கிற ஆண்டவர். ஆமென். அவர் இந்த உலகத்திலே மதத்தை பரப்புகிறவில்லை. ஆனால் இன்றைக்கு மனிதர்கள் அவரை ஒரு மதமாக்கி விட்டார்கள். உங்களுக்கும் அவர் ஆண்டவராக இருக்கிறார், உங்களுக்கும் அவர் அடைக்கலமான தெய்வமாய் இருக்கிறார். அல்லேலூயா. பைபிளிலே நிறைய மனிதர்களை பார்க்கிறோம், சகோதர சகோதரி பார்க்கிறோம். எத்தனை பேர் உலகத்தில் வேதனைகளோடு, கஷ்டங்களோடு, துன்பங்களோடு, உபத்திரவங்களோடு, கவலைகளோடு, கண்ணீரோடு உபத்திரப்பட்டு ஓடி தத்தளிக்கிற நேரம் அவர் இறுதியாக ஓடி ஒளிந்து கொண்ட அடைக்கலம் ஆண்டவர் தேவன் மாத்திரமே, ஜெகோவா தேவன் மாத்திரமே. ஆண்டவர் தேவன், கர்த்தராய் கர்த்தர், அவர் எல்லா மக்களுக்கும் அடைக்கலமாக இருக்கிறார். அநேகரை பார்க்கலாம். தொடர்ச்சியாக ஒரு மூன்று நாளுக்கு ஒருக்கா நாம் ஒரு செய்தியை பார்க்க போகிறோம். இன்றைக்கு அப்படி ஓடி அடைக்கலமாய் ஒளிந்து கொண்ட யாக்கோபின் தேவனுடைய அடைக்கலமாய் சேனைகளின் கர்த்தர் இருக்கிறதை உணர்ந்து கொண்ட ஒரு சகோதரியை நாங்கள் பார்க்க போகிறோம். நாம் வாசிக்கலாம், திருப்பிக் கொள்ளலாம். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்தில் வேதம் சொல்கிறது, அங்கே எல்கானா என்ற ஒரு கணவனுக்கு பெனின்னாள், அன்னாள் என்று ரெண்டு மனைவிகள் இருந்தார்கள். வேதம் சொல்லுகிறது, அன்னாளுடைய கர்ப்பத்தை ஆண்டவர் அடைத்திருந்தார். பெனின்னாளுக்கு பிள்ளைகள் பிறந்தது. ஆனால் பெனின்னாள் தன்னுடைய தன்னுடைய சகோதரியை சக்களத்தியை போல நடத்தி மலடி என்று சொல்லி பட்டம் அவளுக்கு கொடுத்து அவமானப்பட்டவளாய், வேதனைப்பட்டவளாய், கண்ணீர் விட்டவளாய், உபத்திரப்பட்டவளாய், என்ன செய்வது தெரியாமல் தன்னுடைய வாழ்க்கையை சீர்திருத்திக் கொண்டவளாய் அவள் இருந்தாள். ஆனால் கணவன் எல்கானா அவளை அதிகமாக நேசித்தான். ஏனென்றால் அவர் சொல்லுகிறார், உனக்கு பல பிள்ளைகளை பார்க்கிறோம், நான் உனக்கு இருக்கிறேன், பயப்படாத. எல்லாம் இருந்தாலும் அவள் ஆலயத்துக்கு போகிறார், ஜெபிக்கிறார், கர்த்தரை நோக்கி பார்க்கிறார், கொண்டாடுகிறார், வருஷங்களை கொண்டாடுகிறார், நல்ல நாட்களை கொண்டாடுகிறார். ஆனால் நிம்மதி இல்லை, சுகம் இல்லை, சமாதானம் இல்லை, ஆறுதல் இல்லை. வாழ்க்கை முழுவதும் துக்கம், கண்ணீர், அடைக்கலம் இல்லை, ஒரே வேதனை, அவமானம், எங்க போறது தெரியாது, அடிக்கடி கண்ணீர், ராத்திரியில கண்ணீர், இரவெல்லாம் நித்திரை இல்லை, வெளியே எழும்புனா ஆக்களுக்குள்ள போக முடியாது, நல்லது கெட்டதுக்கு போக முடியாது. ஏன்? மலடி என்ற பட்டம், என்ன செய்வதென்று தெரியாது, எங்க போவதென்று தெரியாது, வேதனையோடு இருக்கிறார். பிரியமானவர்களே, பல நாட்கள் அவள் சீலோவாம் திருச்சபையிலே அங்கே சீலோவாம் கர்த்தருடைய ஆலயத்தில் போயிருந்தாலும், ஆனால் இம்முறை இந்த முதலாம் அதிகாரத்திலே பத்தாம் வசனம் சொல்கிறது, அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். அவள் எப்படி சொல்கிறார்? சேனைகளின் கர்த்தாவே, தேவன் உம்முடைய அடியாருடைய சிறுமையை நினைத்து கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளுக்கு மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார், அவனை நான் உமக்கே திரும்ப கொடுப்பேன் என்று ஒரு பொருத்தனை பண்ணுகிறார். வேதம் சொல்லுகிறது, பதினைந்தாம் வசனம் சொல்கிறது, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றி விட்டேன் என்று அந்த அன்னாள் சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, என்ன விஷயம்? இத்தனை நாள் ஆலயத்தில் போனவள் ஒரு நாள் கூட இப்படி ஜெபிக்கிறேன் என்று வேதம் சொல்லவில்லை, நமக்கு காட்டவில்லை. ஆனால் இன்றைக்கு அவள் கண்டுபிடித்தாள், அவள் உணர்ந்தாள், ஆண்டவருடைய சமூகமே எனக்கு அடைக்கலம். தாயே, தகப்பனே, அருமையான சகோதரனே, சகோதரி, ஊழியக்காரனே, நீ சோர்ந்து போயிருக்கலாம், அதிரியத்தோடு இருக்கலாம், கவலையோடு இருக்கலாம், சில பேர் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கலாம், நீ ஒரு சர்ச்சுக்கு போறாளா இருக்கலாம், ஜெபிக்கிறாளா இருக்கலாம், கர்த்தருடைய பிள்ளையா இருக்கலாம், ஒரு வாலிபனா இருக்கலாம். ஆனால் அடைக்கலம் இல்லாமல் கவலைகளோடு, கண்ணீரோடு, துன்பத்தோடு, துக்கத்தோடு சோர்ந்து போய் காணப்படலாம், வேதனையோடு காணப்படலாம், நிம்மதி இல்லாமல் தெரியலாம். ஏன் நாம் பிறந்தோம் என்று இருக்கலாம், ஏன் இந்த ஊழியத்துக்கு கால் வைத்தோம், இல்லாமல் ஏன் ஏன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோம், ஏன் எங்கள் குடும்பத்துக்கு மாத்திரம் இப்படி நடக்கிறது என்று நீங்கள் கவலையோடு இருக்கலாம். உங்களுக்கு தெரியுமா, அன்னாளுடைய வாழ்க்கையில் பாரதூரமான கவலைகள், வேதனைகள். சர்ச்சுக்கு போனவள் தான், ஜெபித்தவள் தான், ஆனால் இப்படி அவள் ஜெபிக்கவில்லை. இன்றைக்கு அவர் தீர்மானம் பண்ணினார், தேவ சமூகத்தை விட எனக்கு வேறொன்றுமே இல்லை. தாவீது ராஜா சொல்லுகிறார், ஆண்டவரே, வேறிடத்தில் ஆயிரம் நாள் வாழ்வதை விட உம்மிடத்தில் வாழ்கிற ஒரு நாள் மேலானது. எனக்கு அருமையானவர்களே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அன்னாள் தேவ சமூகத்தில் இருதயத்தை ஊற்றி பொருத்தனை பண்ணி ஜெபித்தார். நாங்கள் அழகை பார்க்க முடியும், அவள் ஜெபம் கேட்கப்பட்டது என்று நீங்க பாருங்கள். பதினெட்டாம் வசனம், வசனம் முதலாம் ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவுள் என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை. ஆமென். உங்கள் துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றக்கூடிய ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். உங்கள் கண்ணீருக்கு ஒரு முடிவு உண்டாக்கக்கூடிய ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து உயர்த்துகிற தெய்வம் இருக்கிறார். உன்னுடைய எதிர்காலத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறாயா? உன்னுடைய ஊழியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறாயா? ஐயோ, கிறிஸ்தவ வாழ்க்கை குறித்து நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாயா? ஏன் எனக்கு மட்டும்தான் இந்த வேதனைகள் என்று அழுது கொண்டிருக்கிறாயா? நான் உங்களுக்கு சொல்கிறேன், கர்த்தரிடத்தில் அடைக்கலம் போவாயிருந்தால், போய் அமர்ந்திருந்து அவரை அறிந்து கொள்வாயா இருந்தால் அவர் உயர்ந்த அடைக்கலமாயிருப்பார். ஹல்லேலூயா. யாக்கோபின் தேவன் உயர்ந்த அடைக்கலம் சொல்லுகிற உன்னுடைய பேரை வைத்து ஒரு நாள் சொல்லலாம், உங்களுடைய பேரை வைத்து சொல்லலாம், இவருடைய தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலம். ஆமென். ஒரு கிறிஸ்தவனாக, ஒரு போதகர் என்பதற்காக இதை சொல்லவில்லை. நீ எந்த மதமை, எந்த இனம் மொழி பேசுவதாலும் நீங்கள் அவரிடத்தில் அடைக்கலம் போவீர்களா இருந்தால், பட்ச பாதம் பார்க்காம, ஜாதி வேற்றுமை பார்க்காம, உயர்வு தாழ்வு பார்க்காம உங்களை நேசித்து உங்களுக்கு அடைக்கலம் தர வல்லவராயிருக்கிறார். ஆமென். பிரியமான ஆண்டவர் பிள்ளைகளே, பல நாட்கள் கவலை தான் இருக்கும், பல நாட்கள் வேதனை தான், பல நாட்கள் துக்கம், பல நாட்கள் கஷ்டம். என்ன செய்வதுன்னு தெரியாது, யார்கிட்ட போவது தெரியாது, எப்படி போவது தெரியாது, என்ன நடக்கும் என்று தெரியாது. ஆனால் அவர் தீர்மானம் பண்ணுகிறார், தேவனுடைய சமூகமே எனக்கு அடைக்கலம். சங்கீதம் நாற்பத்தி ஆறு பத்து சொல்றபடி, நீங்கள் அமர்ந்திருந்து நானே வந்து அறிந்து கொள்ளுங்கள். அவர் புரிந்து கொண்டார், தேவ சமூகம் தான் எனக்கு அடைக்கலம். அன்றைக்கு இந்த ஏலிக்கு விளங்கல. அவன் என்ன செய்கிறான்? ஏழு எண்ணத்தில் இருந்தது இவன் சாராயம் குடித்திருக்கிறான், மது குடித்திருக்கிறான், அதான் வாயால புலம்புகிறான். கூட இருந்த அந்த ஊழியக்காரன் விளங்கிக் கொள்ளவில்லை. சகோதரா சகோதரி, சில மனிதர்கள் விளங்கிக் கொள்ளாமல் இருக்கலாம், சூழ்நிலைகளை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம், சில உனக்கு ஈடு கொடுக்க முகம் கொடுக்க முடியாமல் இருக்கலாம். கவலைப்படாத, நீ அவர் சமூகத்தை அடைக்கலம் பூவாயிருந்தால் அவர் உனக்கு அடைக்கலமாயிருந்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு அனுகூலமான துணையாயிருக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஆமென். விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். இந்த நல்ல நல்ல மத்தியான வேளை இந்த நேரத்தில் கூட ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார், உங்களை ஆண்டவர் அழைக்கிறார். அவர்கள் அப்படி ஜெபம் பண்ண பிறகு வேதம் சொல்லுது, அப்புறம் போய் அவள் போஜனம் பண்ணினால் துக்க முகமாயிருக்கவில்லை. இன்றைக்கு துக்கங்களை சந்தோஷம் மாற்றுவார் இயேசு என்று கேள்விப்படுகிறோம், கவலைகளை மாற்றுவார் என்று கேள்விப்படுகிறோம், வேதனைகளை இல்லாமல் என்று கேள்விப்படுகிறோம். ஆனால் கிறிஸ்தவர்கள் கூட இன்றைக்கு ஆலயத்தில் போய் பலவிதமான வேதனைகள், போராட்டங்கள், சில பேர் வாழ்க்கை துக்கங்கள் முடிக்கப்படவில்லை. என்ன காரணம்? என்ன காரணம்? எனக்கு அருமையான ஆண்டவர் பிள்ளைகளே, அவருடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனை, போராட்டத்துக்கு மேலே போராட்டம், பாடுகளுக்கு மேலே போராட்டம், பாடுகள். தேவ சமூகத்தை அடைக்கலம் போகவில்லை. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை சொல்லுகிறேன், நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் போங்கள். மனிதன் நம்பி போக வேண்டாம். சொத்து சுகம் பணங்கள் மனிதர்கள் அவர்களை நம்பி போக வேண்டாம். நீங்கள் அடைக்கலம் போக வேண்டிய ஒரே இடம் தேவனுடைய சமூகம் மாத்திரமே. போய் ஆண்டவர் சொன்ன ராத்திரியோ இரவையோ காலையோ உங்களுக்கு ஜெபிக்க தெரியாவிட்டால், ஆண்டவரே என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு பெரிய பிரச்சனை, இப்படிப்பட்ட ஒரு பெரிய போராட்டம், பாடு, எனக்கு என்ன செய்யறது தெரியாது, எங்க போறது தெரியாது, என் பிள்ளைகளை குறித்து எனக்கு ஒரு கவலை, என்னுடைய கணவனை குறித்து இன்றைக்கு ஒரு அம்மா சொன்னார், என்னுடைய கணவன் அடிக்கடி குடிக்கிறார், அவர் குடி குடிக்கிறதெல்லாம் குடிக்கிறார், என்ன செய்யறது தெரியாது. உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், தேவ சமூகத்தை கடந்து செல்லுங்கள், அதுதான் உங்களுக்கு எனக்கு அடைக்கலமான. அன்னாள் இவ்வளவு காலம் ஆனாலும் தெரியவில்லை, தேவ சமூகம் ஆறுதலானது, இளைப்பாறுதலானது, அற்புதம் செய்யும் என்று தெரியவில்லை. ஆனால் அவர் என்றைக்கு தீர்மானம் பண்ணுகிறார், தேவ சமூகத்தில் எனக்கு ஆறுதல் உண்டு, தேவ சமூகத்தில் எனக்கு அடைக்கலம் உண்டு, அவரே எனக்கு ஆபத்து காலத்தில் அனுகூல துணையானவர், அவரே எனக்கு அடைக்கலமானவர் நம்பி அவர் தங்கள் இருதயத்தை ஊற்றி விட்டார். அது ஒரு துக்கமாக இருக்கவில்லை, அவர் போஜனம் பண்ணினார். இன்றைக்கு உங்கள் துக்கங்களை மாற்ற முடியும். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அடைக்கலமான தெய்வம் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க எங்க இருந்தாலும் பரவாயில்ல, தூரத்தில் இருக்கலாம், சமீபத்தில் இருக்கலாம், இந்த சத்தத்தை நீங்க கேட்பீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு அடைக்கலம் உம்மால கிடைக்கட்டும் ஆண்டவரே, நான் தனிமையா இருக்கிறேன், சோர்ந்து போயிருக்கிறேன், அதரியப்பட்டு போயிருக்கிறேன், என்ன செய்ய தெரியாம கண்ணீரோடு இருக்கிறேன் என்று சொல்லி கதறுகிற நேரம், அவர் சமூகத்தில் அடைக்கலம் போகிற நேரம், உங்களுக்கும் அன்னாளுக்கு ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்த ஆண்டவர் உங்களுக்கும் செய்வார். உங்களுக்கு தெரியுமா, அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டு ஒரு அழகான ஆண் குழந்தையை கற்றுக் கொடுத்தார். அவருடைய பேர் சாமுவேல். ஊழியக்காரர்கள் சரித்திரங்கள் சொல்லுகிறது, ஓ வேத ஆராய்ச்சிகள் சொல்கிறார்கள், அவன் ஒரு ராஜாவா இருந்தானா, நியாயாதிபதியா இருந்தானா, அவர் தீர்க்கதரிசியா இருந்தானா, அவர் அவர் தேவனுடைய ஊழியக்கார ஆசாரியனை போல் இருந்தானா. அவனை கண்டாலே அன்றைக்கு இந்த மக்கள் பயப்பட்டார்கள். அவன் வந்தாலே என்னத்துக்கு வாரான்னு பயப்பட்டார். அவன் வாய் திறந்தாலே ஐயோ, அவர் ராஜாக்களை அபிஷேகம் பண்ணுகிறவனை கர்த்தர் மாற்றினார். ஒரு தாயின் அர்ப்பணிப்பு, ஒரு தாயின் அடைக்கலம், ஆண்டவர் நம்பி போன வாழ்க்கை இன்னைக்கு அவருடைய மகனை ஒரு பெரிய மனிதனை மாற்றிவிட்டது. தாயாய் நீ பார்க்கிறியா? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் பிள்ளைகளுக்காக ஆண்டவர் சமூகத்தில் அடைக்கலம் போங்க, உங்கள் பிள்ளைகளுக்காக மன்றாடுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்காக ஆண்டவர் சமூகத்தில் பாரப்படுங்கள். உங்கள் பிள்ளைகள் ஒரு நாள் சுகித்திருப்பார்கள். அன்னாள் கண்டுபிடித்தார், என்னுடைய கர்ப்பத்தை திறக்கக்கூடிய ஒரே ஆதாரம் வைத்தியர்கள் அல்ல, மருத்துவம் அல்ல, மனிதர்கள் அல்ல, தேவன் மட்டுமே. என்றால் என்னை உண்டாக்கினவர் தான். நான் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எப்படி போக வேண்டும், என்னை படைத்தது அவர்தான். ஆகவே அவர்தான் இந்த வாழ்க்கையை மாற்ற முடியும் என்று அவர் விசுவாசித்தால் அடைக்கலமா அவரிடத்தில் போனார். தேவன் அவளை ஆசீர்வதித்தார். அவள் பிள்ளை பிறந்தபோது வேதம் சொல்கிறது, பால் குடி மறந்தபோது அந்த பிள்ளையை கொண்டு ஆலயத்தில் விட்டார் என்று அவர் வல்லமையான மனிதனாய் மாறினார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதம் செய்வார். உங்களுடைய குடும்பத்திலும், உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, உங்களுடைய ஊழியத்திலும், உங்களுடைய பிரச்சனைகள் எதிர்காலத்தை எதுவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், மனிதர்கள் உலகம் பார்ப்பதை விட்டுவிட்டு தேவ சமூகத்தில் போய் அமர்ந்திருங்கள். இதுவரைக்கும் உங்களுக்கு போக தெரியல, ஜெபிக்க தெரியலையா? நீ இருக்கிற இயேசுவே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லுங்க. இயேசுவே என் வாழ்க்கைக்கு அற்புதம் செய்யும் என்று சொல்லுங்க.
இயேசுவே என் குடும்பத்தை ஆசீர்வதியும் என்று சொல்லுங்க. இந்த பிரச்சனையை தீர்வு செய்யும் என்று ஊழியக்காரன் உங்களுக்கு சொல்லுங்க. நீங்கள் ஆண்டவர் சொல்ல அமர்ந்திருங்கள். ஓடி ஓடி அங்கே இங்கும் ஓடித்திருக்கிறதை விட தேவ சொல்ல காத்திருங்கள். அடைக்கலமான ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் உங்கள் உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசுவாசிப்பீங்கன்னு சொன்னா இந்த நல்ல நேரத்துக்கு உங்களுக்கான ஒரு ஜெபம் பண்ணலாம். கண்களை மூடுங்க. அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்திலும் ஆண்டவரே உம்மை நோக்கி அடைக்கலமாய் உம்மிடத்தில் வர இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். வாலிபனாக இருக்கலாம், ஊழியக்காரனாக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம். ஆண்டவரே, அன்னாள் உம்மிடத்தில் அடைக்கலமாய் வந்து இதயத்தை ஊற்றின போது, அமர்ந்திருந்த போது அவள் ஜெபத்தை கேட்டு அவள் பதில் கொடுத்தீர். ஆண்டவரே, இன்றைக்கும் உம்முடைய பிள்ளைகளுக்கும் அவருடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடும் ஆசீர்வதியும். இதை கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதம் செய்கிறார். இருதயங்கள் ஆற்றப்படுவதாக, சுகம் உண்டாவதாக, சமாதானம் உண்டாவதாக, அற்புதங்கள் நடக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். தேவ கரம், தேவ வல்லமை அதை ஆசீர்வதிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். இரத்த கொடைக்கு ஒப்புக் கொடுத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்க ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்கும் யாக்கோபின் தேவன் சேனைகளின் கர்த்தர் உயர்ந்த அடைக்கலமாகிறார். உங்களோடு அவர் இருக்கிறார். அன்னாளுக்கு அடைக்கலமாயிருந்து ஜெபத்தை கேட்டு பதில் செய்த ஆண்டவர் உங்களுக்கும் அடைக்கலமாயிருப்பார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க. அஹ் பாருங்க, கர்த்தர் பேசி சொல்லுங்க. நான் விசுவாசிக்கிறேன் தேவன் பெரிய காரியங்கள் செய்வார். ஆமென். God bless you.